தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது இப்போது வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு இல்லைங்களா?
vadam.
பார்த்தீங்கன்னா koozh vadam தான் பண்ண போகிறேன். நான் வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன்.
புழுங்கலரிசி கூழ் vadam.
புழுங்கல் அரிசியில் தாங்க பண்ண போகிறேன். அது ரொம்ப சத்துள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் அவல் vadam போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முறுக்கு vadam வந்து போட்டிருக்கேன். அது என்ன காயலை, அதுவும் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து கிளாஸில் தான் வந்துட்டேன். பாருங்கள், இதில் தான் ஒரு அழாக்கு, இது வந்து ஒரு கிளாஸு புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சு நல்லா ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா அலம்பி கல்லுப்பு போட்டு நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சு மணி நேரமாக ஊறுது. அதில் பார்த்திங்கன்னா இந்த கால் கிளாஸில் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அதை பாருங்கள், ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் சீரகம், பெருங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீ நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போது குக்கரில் ஒரு அஞ்சு கிளாஸ் தண்ணி, மொத்தம் ஏழு கிளாஸ் தண்ணி வேணும். அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது இதை அரைச்சிட்டு இந்த புழுங்கல் அரிசியை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கலைன்னா உங்களுக்கு வந்து வெடிப்பு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். ரொம்ப ஈஸி தாங்க vadam செய்கிறதெல்லாம். நம்ம செய்யும்போது கடையில் கிடைக்கிறது என்னன்னா உங்களுக்கு சப்புன்னு இருக்கும் டேஸ்ட். அதாவது காரம் அவ்வளோ சேர்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்குன்னும் போது நம்ம கொஞ்சம் காரம் சேர்த்து பண்ணலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் வந்து இதில் இருக்கிறது போட்டுக்கிறேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். தண்ணி கொ கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் ஆறு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். மொத்தம் இதுக்கு வந்து ஏழு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இப்போ தண்ணி தழைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இதை ஊற்றி கொஞ்சம் அப்படியே மொத்தமாக ஊற்றி நம்ம கிளறலாங்க. கிளறிட்டு நடுவில் பபுள்ஸ் வரும்போது இறக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஆறுனோன்னு கெட்டியாகும். அப்போ கொஞ்சமாக வெந்நீர் விட்டு நல்லா கரண்டியில் தான் எடுத்து ஊற்ற போகிறோம். அந்த அளவுக்கு நீங்கள் பதம் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா முத்து பதம் வர ஆரம்பிச்சாச்சு. நம்ம ஆஸ் யூஷுவல் koozh கிளற மாதிரி தாங்க. இது மாவு வந்து இந்த அளவு இருந்தால் சீக்கிரமாக ஆகிடும். இப்போது அப்படியே ஊற்றிடலாம். இதை வந்து புளிக்க வச்சும் செய்வாங்க.
இது கட்டி எல்லாம் படாதுங்க. கிளற கிளற தான் கெட்டியாகணும். ஏன்னா நம்ம வந்து மாவை வந்து கரைச்சி தானே ஊற்றுறோம், அரைச்சி ஊற்றுறோம் இல்லைங்களா? பச்சரிசி மாவில் கூட நீங்கள் கிளறலாம். இது நம்ம புழுங்கல் அரிசியில் செய்கிறது. ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். காரம் நல்லா போட்டிருக்கேன் நான் இதில். நான் நாலு பச்சை மிளகாய், பெரிய சைஸ் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இது நாலு புறமும் இங்கே ஃபுல்லாக பபுள்ஸ் வரணும், நடுவுலையும் பபுள்ஸ் வரணும். அந்த அளவு மாவு வேகணும். வேகட்டும். ப இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் அரை உப்பு போட்டிருக்கேன். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம் இதை. அவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடியது தாங்க. நான் அடுப்பை சிம் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா, சுற்றி வர கொதிக்குது, நடுவுலையும் கொதிக்குது. ஆற ஆற அது கெட்டிப்படும். அப்படி ரொம்ப கெட்டியாகிடுதுன்னா கொஞ்சம் வெந்நீர் கலந்து உங்களுக்கு ஊற்றுற கரண்டியில் எடுத்து ஊற்றுற பதத்துக்கு நீங்கள் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், இது எப்போ நம்ம வந்து எடுக்கிற ஸ்டேஜ் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கொதிக்குதுங்களா? நடுவுலையும் பாருங்கள் பபுள்ஸ் வருது. பாருங்கள், நடுவில் பபுள்ஸ் வந்துடுச்சுன்னா மாவு வெந்துடுதுன்னு அர்த்தம். கை விடாமல் கொஞ்சம் நேரம் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டா ஆற ஆற அது இறுக ஆரம்பிக்கும். துணியாக இருந்தால் நீங்கள் இப்படியே கூட ஊற்றிடலாம். நான் வந்து பிளாஸ்டிக் கவரில் தான் ஊற்றுறேன். அதனால் இது நல்லா ஆறணும். பாருங்கள், நடுவில் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சா. நான் இப்போ அடுப்பை அணைச்சிட்றேன். இப்போது புழுங்கலரிசி கூழ் வடகம் வந்து உங்களுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், எடுத்து ஊற்றும்போது இப்படியே நிற்கிதுங்களா, அந்த மாதிரி பதத்தில் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இது இருக்கட்டும், ஆறின பிறகு நான் ஊற்றும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாத்திரத்தில் எடுத்துட்டு நான் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரே சைஸ் கரண்டி எடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியது தான். பக்கத்து பக்கத்தில் போடுங்க. கொஞ்சம் ஒரு கப் மாவாக இருந்தாலும் நமக்கு நிறைய வத்தல்கள் கிடைக்கும்.
அப்படியே ஃபுல்லாக காமிச்சிட்டு போட்டுட்டு காமிக்கிறேன். எல்லாம் கூழ் வடாமல் நான் இட்டுட்டேன். புழுங்கலரிசி கூழ் vadam. இது கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது இருக்குங்க. நான் பெரிய கரண்டிலே மாற்றும், சின்ன கரண்டியில் மாற்றியும் நான் ஊற்றினேன். நம்ம எடுத்துக்கிற அந்த கரண்டியை பொறுத்து உங்களுக்கு எண்ணிக்கை மாறலாம். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு ரெண்டு நாள் நல்லா காயட்டும். இன்றைக்கி பூரா நான் அந்த டேபிளில் தாங்க வைக்க போகிறேன். நாளைக்கு தான் நான் மாடியில் எடுத்துகிட்டு போய் காய வைப்பேன். நான் பார்க்கலாம். கூழ் vadam ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம அதை பொரித்து எடுத்துடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய விடுங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கூழ் vadam செய்கிறது ரொம்ப ஈஸி தான். அவல் vadam செஞ்சுருக்கேன், முறுக்கு vadam செஞ்சுருக்கேன். நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் போட்டு பார்க்கலாம். இப்போது vadam வந்து நல்லா பொறுக்கிற சூடில் ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது வடாவில் போடலாங்க. போட்டோன்னே பாருங்கள், புழுங்கல் அரிசி vadam நல்லா பொரியும். அவ்வளோதான், சூப்பராக koozh vadam ready. கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் நீங்கள் பண்ணி பாருங்கள். சூப்பராக இந்த வெயில் காலத்தில் நம்ம நல்லா அசத்தலாம். இது ஈவினிங் டிஃபனுக்கு கூட வைக்கலாங்க. ரொம்ப நல்லா அருமையான டேஸ்ட்டில் காரசாரமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். vadam புழுங்கலரிசி koozh vadam.